இன்றைக்கு உலகம் முழுவதும் யார் வசம் அதிக தங்கம் இருக்கிறது என்ற போட்டி தான் நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த நாட்டிடம் அதிக தங்கம் உள்ளதோ உலக அரசியலில் அவற்றின் கை ஓங்கி நிற்கும். இதனால் தான் சீனா உட்பட பல்வேறு நாடுகளும் போட்டி போட்டுக்கொண்டு தங்கம் வாங்குகிறார்கள். உலக நாடுகளின் வங்கிகளில் போட்டி போட்டு தங்கம் வாங்கினாலும் இந்தியர்களை மிஞ்ச முடியவில்லை என்பதுதான் உண்மை. இந்தியர்கள் பரம்பரையாகவே தங்கத்தை வாங்கி சேமித்து வைக்கக்கூடிய பழக்கம் கொண்டவர்கள் என்பதுதான் உண்மை. பங்குச்சந்தை, பவுண்டுகள், சேமிப்பு திட்டங்கள் என இருந்தாலும் ஒரு சராசரி இந்திய குடும்பத்திடம் சென்று உங்களிடம் ஒரு கணிசமான தொகை சேர்ந்தால் என்ன வாங்குவீர்கள் என கேட்டால் உடனடியாக அவர்கள் தங்கத்தை தான் வாங்குவேன் என கூறுவார்கள். அந்த அளவுக்கு இந்தியர்களுக்கும் தங்கத்துக்கும் இடையில் பிணைப்பை நம்மால் பிரித்துவிட முடியாது. நாம் சம்பாதித்து வாங்கக்கூடிய தங்கம் மட்டுமல்ல, பரம்பரை பரம்பரையாக கைமாறக்கூடிய தங்க நகைகள் என இந்திய குடும்பங்கள் வசம் கிட்டத்தட்ட 30,000 டன் தங்கங்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் ரிசர்வ் வங்கி வசமே சுமார் 800 டன்கள் தங்கம் தான் இருக்கிறது என்றால் பார்த்து கொள்ளுங்கள். அமெரிக்கா, சீனா என உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் மத்திய வங்கிகள் வசம் இருக்கும் தங்கத்தை விட இந்திய குடும்பங்கள் வசம் பெரிதாக தங்க புதையலே இருக்கிறது. அண்மையில் வெளியான தகவல் ஒன்று இன்னும் நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. அதாவது இந்தியாவின் மொத்த GDP இந்திய குடும்பங்கள் வசம் இருக்கும் தங்கத்தின் மதிப்பு அதிகமாம். 2025-26 நிதியாண்டுக்கான இந்தியாவின் நாமினல் GDP மதிப்பு 4.125 டிரில்லியன் டாலர்கள். ஆனால் இந்திய குடும்பங்கள் வசம் இருக்கக்கூடிய தங்கத்தின் மதிப்பு 5 டிரில்லியன் டாலர்கள். அதாவது இந்தியாவின் ஒரு ஆண்டுக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தியை விட இந்தியா குடும்பங்கள் வசம் இருக்கும் தங்கத்தின் மதிப்பு அதிகம் என்பதைத்தான் எடுத்து காட்டுகிறது. 2025ஆம் ஆண்டில் கடந்த மாதமும் தங்கத்தின் விலை பல மடங்கு உயர்ந்துதான் இந்திய குடும்பங்களிடம் இருக்கும் தங்கத்தின் மதிப்பு உயர்வதற்கு முக்கிய காரணம். இந்திய குடும்பங்கள் தங்கத்தை பாதுகாப்பான ஒரு முதலீடாகத்தான் பார்த்து வருகிறார்கள். ஒரு அவசர பண தேவையை உடனே கை கொடுக்கும் என்பது ஒரு காரணம். இதனால் எவ்வளவு தான் தங்கம் விலை உயர்ந்தாலும் இந்தியர்கள் தங்கம் வாங்குவதை நிறுத்துவதில்லை. ஆனாலும் இந்திய குடும்பங்கள் வசம் எத்தனை இடங்கள் தங்கங்கள் இருந்தாலும் அது பெரும்பாலும் வீடுகளுக்குள்ளே தான் முடங்கி கிடக்கின்றது. பெரும்பாலான இந்த சேமித்து வைக்கப்படுகின்ற தங்கங்கள் நம்முடைய பொருளாதாரத்துக்கு பயன்படுகிறதா என்றால் இல்லை. ஏனென்றால் அந்த குடும்பங்கள் ஒரு அவசர பண தேவை என்றால் அதனை வைத்து கடன் பெறுகிறார்கள். ஆனால் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு இது உதவுவது கிடையாது என சுட்டி காட்டுகிறார்கள். ஆனாலும் பொதுவாக குடும்பங்கள் வசம் எத்தனை டன் தங்கங்கள் இருந்தால் கூட அவர்கள் ஒருபோதும் அதை விற்பது என்பது பெரும்பாலும் கிடையாது. அதை ஒரு புதையலாகவே இவர்கள் பதுக்கி வருகிறார்கள். இதனால் ஒரு நாட்டின் பொருளாதாரமும் அதன் வளர்ச்சியும் மேலும் குன்றிக் கொண்டுதான் செல்கின்றது. இது திருடர்களுக்குத்தான் ஒரு வசமாக, ஒரு பொக்கிஷமாக எதிர்காலங்களில் மாறி வரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.